நண்பர்களே, 2047ஆம் ஆண்டின் பாரதம் தத்துவ ஞானம் மற்றும் அறிவியல் ஞானம், சேவை மற்றும் சமத்துவத்தால் உருவான ஒரு வளமான பாரதமாக இருக்க வேண்டும். இதுவே சங்கத்தின் பார்வை. இதுவே நாம் அனைவரும் செய்யும் தன்னலமற்ற சேவையாகும். இதுவே நமது லட்சியமும் ஆகும். தோழர்களே, நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும், சங்கம் உருவானது நாட்டிற்கான அசைக்க முடியாத நம்பிக்கையால். சங்கம் இயங்குவது நாட்டிற்கான ஆழமான சேவையின் உணர்வால்.
त्याग और तपस्या की अग्नि में।
சங்கம் செழிக்கிறது தியாகம் மற்றும் தவத்தின் அக்னியால். சங்கம் மெருகேறியுள்ளது கலாச்சாரம் மற்றும் சாதனையின் சங்கமத்தால்.
संघ जुड़ा है
சங்கம் நிலைத்து நிற்கிறது தேசத்தின் கடமையே வாழ்க்கையின் மிக உயர்ந்த கடமை என்று கருதுவதால்.
की जड़ें गहरी।
இணைந்திருப்பது பாரத மாதாவின் சேவைக்கான பிரம்மாண்ட கனவால்.
आत्मविश्वास, गौरव।
தோழர்களே, சங்கத்தின் நோக்கம் என்னவென்றால் இந்திய சமூகம் சமூக நீதியின் அடையாளமாக மாற வேண்டும்.
दृष्टिकोण है।
சங்கத்தின் குறிக்கோள் என்னவென்றால் உலக அரங்கில் இந்தியாவின் குரல் மேலும் வலுவாக ஒலிக்க வேண்டும்.
संघ का
சங்கத்தின் உறுதிமொழி என்னவென்றால் இந்தியாவின் எதிர்காலம் பாதுகாப்பாகவும் பிரகாசமாகவும் இருக்க வேண்டும்.
उज्जवल बने।